எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதை நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பொல்லாத கண் திருஷ்டி, கடுமையான வயிற்றெரிச்சல் பொசுங்கி போக சக்தி வாய்ந்த பரிகாரம், பொறாமை குணத்துடன் வருபவர்களையும் செயல்களை முறியடிக்கும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். நம்ம வீட்டுக்கு அக்கம் பக்கம் இருப்பவங்க வருவாங்க, இல்லை நம்முடைய சொந்தக்காரவங்க வருவாங்க, தெரிஞ்சவங்க வருவாங்க. நம்ம கூடயே பழகிக்கிட்டு நம்ம மேலே பொறாமை குணம், இவங்க மட்டும் நல்லா இருக்கிறாங்களே அப்படின்ற எண்ணத்தோடு வருபவர்களை செயல்களை சுலபமாக நம்ம முறியடிக்கலாம். அதற்கான வழி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் இப்போ வீடியோவில் ஒரு சிறிய மண் சட்டி மாதிரி எடுத்திருக்கேன். இது அகல் விளக்கு மாதிரி நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை இந்த மாதிரி ஒரு மண் சட்டி விற்கிது, நம்ம எல்லா சைஸ்லேயும் இப்போ கிடைக்கிது, அந்த மாதிரி மண் சட்டி எடுத்துக்கலாம். அப்படி இல்லை என்கிட்ட இப்போ பீங்கான் தட்டு இருக்குதுமா, தாராளமாக எடுத்துக்கலாம். கண்ணாடி தட்டு இருக்குதுமா, தாராளமாக எடுத்துக்கலாம். கண் அகல் சாரி மண் அகல் விளக்கு இருக்குதுமா, அது தாராளமாக எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கண்ணாடி பவுலு அது இருந்தால் கூட எடுத்துக்கலாம். அந் இந்த மாதிரி எது வேணாலும் ஏதாவது ஒன்று எடுத்துக்கணும். இதில் நம்ம இப்போ செஞ்சு வைக்க போகிற இந்த ஒரு வழிமுறை எந்த மாதிரி நம்மளுடைய கண் திருஷ்டியும் நம்மளுடைய அந்த வீட்டில் இருக்கிற அந்த கெட்ட திருஷ்டி, கெட்ட பொறாமை குணத்தோடு அவங்க வந்துட்டு போனதுக்கான அறிகுறி. இப்போ நம்ம நினைப்போம், ஒரு சில நேரம் நம்ம பால் காய்ச்சுவோம். பால் காய்ச்சும் போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நல்லா இருக்கும், திடீர்னு பார்த்தா பால் முறிஞ்சு போகும், பால் கெட்டு போயிடும். தினம் எப்பவுமே வாங்குகிற பால் தான், எப்பவுமே வைக்கிற பாத்திரம் தான், பால் பாத்திரம் நம்ம மாற்றவே மாட்டோம். அப்போ அந்த மாதிரி பால் கெட்டு போகுதுனாலே நீங்கள் யோசிக்கணும், இந்த வாரத்தில் யார் நம்ம வீட்டுக்கு வந்துட்டு போனாங்க அப்படின்னு நான் ஃபஸ்ட்டு அதை தான் நம்ம யோசிக்கணும். யார் வேணாலும் வரலாம். ஒரு வீட்டில் நம்ம வீட்டில் அக்கம் பக்கம் குடியிருக்கிறவங்க வரலாம், இல்லை எதிர்க்க இருக்கிறவங்க யாராவது வந்து கூட நம்மளுக்கு சொந்தக்காரவங்க யாராவது நம்மளுடைய பகையாளியாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது எடுத்துகிட்டு போய் நம்ம வீட்டிலேருந்து கொடுத்து நம்ம பேரில் ஏதாவது செய்யறதுக்கான வாய்ப்பு அதிகம் இருக்குது. அதே மாதிரி பொறாமை குணத்தோடு நம்ம வீட்டுக்கு வராங்க, பொறாமை குணத்தோடு வராங்கன்னா அவங்களுடைய அந்த வயிற்று எரிச்சலை இது முறியடிக்கும். இது வந்து நான் சொல்லக்கூடிய இந்த செயல் ரொம்ப சுலபமான முறை, அருமையான தாந்திரீகம், சக்தி வாய்ந்த பரிகாரம். இதை நீங்கள் செய்ய செய்ய வாரம் வாரம் ஒரு நாள் நீங்கள் செய்ய செய்ய நம்ம வீட்டுக்கு வந்துக்கிற எந்த ஒரு ஒரு ஏதாவது ஒரு பாதிப்பு, செய்வினை கோளாறு, இல்லை யாராவது ஒரு கண் திருஷ்டி, திருஷ்டி என்பது சொல்லுவாங்க இல்லைங்களா, கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம். அதெல்லாமே பொசுங்கி போகிறதுக்கான ஒரு வழி இப்போ நான் சொல்ல போகிறது. இது நீங்கள் செய்யுங்க.
கண்டிப்பாக நல்லதே நடக்கும். இது எப்போ செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாரத்தில் ஒரு நாள் செய்யலாம், இல்லை மாதத்தில் ஒரு நாள் செய்யலாம். இது செய்ய செய்ய தான் நம்மளுக்கு. இன்னொரு விஷயம் சொல்கிறேன், நீங்கள் கடை வச்சுருக்கீங்க, திடீர்னு கூட்டம் நிறைய வந்தது, இப்போ வரமாட்டேங்குதும்மா, நகைக்கடை வச்சுக்கிறேன் அப்பயும் எனக்கும் கூட்டம் கம்மியாக இருக்குதுமா அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இதை மாதிரி செஞ்சு வரவங்க கண் எதிர்க்க இதை நீங்கள் வைக்கணும். அப்போ தான் அவங்களோட எண்ணமாகப்பட்டது இது உள்வாங்கிக்கும். இப்போ நான் முதல்ல எடுத்திருக்கிறது அது என்னென்னா, எப்பவுமே நம்மளுடைய திருஷ்டி கழிக்கிறது, ஏதாவது ஒரு கெட்டது கழிக்கிறது அப்படின்றதற்காகவே நம்ம கல்லுப்பு தான் பயன்படுத்துவோம். மகாலட்சுமி அம்சம் கிடைக்கணுன்னாலும் கல்லுப்பு தான் பயன்படுத்துவோம். இந்த மாதிரி ஒரு கெட்ட சக்தி எடுக்கணும், கண் திருஷ்டியை போக்கணும் நம்ம வீ நம்ம கடையில். இப்போ இதை நம்ம செஞ்சு ஒரு கடையில் ஒரு டேபிள் மேலேயே கூட வைக்கலாம், யாரையும் தொட விடக்கூடாது. ஆனால் அடுத்தது நம்ம வீட்டு ஹால்லே வைக்கலாம். கதவு திறந்தோடனே வந்தால் அவங்க அந்த அதில் முழிக்கிற மாதிரி நீங்கள் வச்சிங்கன்னா யாரும் கேட்பாங்க இது என்னன்னு. இல்லைங்க வீட்டில் க ரொம்ப திருஷ்டியாக இருக்குது, நல்லா படிச்சுக்கிட்டு இருப்பாங்க பிள்ளைங்க, ஆனால் திடீர்னு பார்த்தா படிக்கிறதுல மாறுபடும், ஒரு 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 மாதிரி திடீர்னு சோர்வடைவாங்க, உடம்பு சரியில்லாமல் போயிடும். என்னடா நல்லா பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போயிட்டு இருந்து திடீர்னு இந்த மாதிரி பண்ணுதுங்களே அப்படின்னு. அப்புறம் பார்த்தா நல்ல பிள்ளையாக இருப்பாங்க, திடீர்னு பார்த்தா கெட்ட சாவகாசம் இருக்கும். ஆம்பளைங்களே நல்ல வேலைக்கு போயிட்டுருப்பாங்க, திடீர்னு ஒரு சோம்பேறித்தனம் வந்து படுத்துருவாங்க. அந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்கக்கூடாது. என் வீடு எப்பவுமே பாசிட்டிவாகவே இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறவங்க இதை நீங்கள் செய்யுங்க. இப்போது கல்லுப்பு நான் போட்டுட்டேன். அது மேலே என்ன பண்ணணும்னா ஒரு எலுமிச்சம்பழம். இந்த எலுமிச்சம்பழத்துக்கு வெற்றிக்கனி, தேவக்கனி, அமுதக்கனி எல் எல்லா பேரும் இந்த அந்த உடைய அருமையான ஒரு கனி. எப்பவுமே நம்ம வீட்டில் எலுமிச்சங்கனியை எப்பவும் வாங்கி வீட்டில் வச்சுக்கோங்க. எலுமிச்சங்கனி, எலுமிச்சம்பழம் என்பது வீட்டில் எப்பவுமே இருக்கட்டும். ஃப்ரிட்ஜுக்குள்ளேயாகட்டும், ஃப்ரிட்ஜு இல்லாதவங்க தண்ணியிலையாவது போட்டு அதை எப்பவுமே எலுமிச்சம்பழம் நம்ம வீட்டில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதில் ஒரு சூப்பரான ஒரு விஷயம் தான் நான் சொல்ல வர்றது. இப்போது இந்த கல்லுப்பு மேலே இந்த எலுமிச்சம்பழத்தை நம்ம வச்சிடுறோம். இப்போ நீங்கள் படுக்கிறீங்க ராத்திரி, படுக்கறையிலும் ஒன்று தயார் பண்ணி வைக்கலாம். நீங்கள் படுக்கும் பொழுது உங்கள் தலைமாட்டிலையோ இல்லை கட்டிலுக்கு கீழேயோ இதைமாரி செஞ்சு வச்சிட்டிங்கன்னா ஒரு வாரம் நீங்கள் அந்த நம்ம நினைக்கிறீங்களா, நம்ம நல்லா ராசியாக இருந்தோமே, இப்போ ஏன் நம்மளுக்கு இப்படி இருக்குது, இப்போ ஏன் கையில் காசு பணம் தங்க மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் இதை மாதிரி செஞ்சு வைங்களேன். உங்களுடைய நீங்கள் தூங்குற இடத்துல இதை வைங்க. உங்கள் மேலே இருக்கிற அந்த அந்த அதான் சொல்கிற அந்த ஆறா இருக்கு இல்லைங்களா, கெட்டதெல்லாம் இது உள்வாங்கிக்கும். அந்த எலுமிச்சம்பழத்துக்கு எப்பவுமே கெட்ட சக்தி உள்வாங்கிறது அருமையான அதுக்கு இது பவர் இருக்குது அந்த எலுமிச்சம்பழத்துக்கு. அதே மாதிரி கல்லுப்பும் அதே மாதிரி தான். இதை நம்ம வச்சிடணும் ஹாலில். ஹாலில் வைக்கலனாலும் வைக்கலாம், இல்லை பெட்ரூமில் வச்சு நான் ஒரு மூணு நாள் வச்சு அதுக்கப்புறம் இதை நான் தூக்கி போடுறோமானாலும் போடலாம். எனக்கு தெரிஞ்சது, நீங்கள் உங்கள் வீட்டுக்கு யாராவது திருஷ்டி வைக்கிறாங்க, நான் நல்லா இருந்தேன், ஒரு புடவை கட்டிட்டு போனால் கூட இது என்ன புடவை சூப்பராக இருக்குது அப்படின்னு சொன்னாங்கனாலே மறுநாள் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு உடம்பு சரியில்லாத போயிடும். ஒரு நாள் பார்த்திங்கன்னா நீங்கள் நான் நீங்கள் சூப்பராக இருந்தீங்க, நல்லா இருந்தது அந்த நகை, இந்த நகை எங்கம்மா எடுத்தீங்க அப்படின்னு கேட்டாலே நம்மளுக்கு அந்த நகை திரும்பி இன்னொரு தரம் அந்த நகை கடையில் போய் அந்த நகை வாங்க முடியாமையே போயிடும். அந்த மாதிரிலாம் இருக்கிற கண் திருஷ்டி, யாராவது போட்டி பொறாமையோடு நம்ம வீட்டுக்குள்ளே வர்றவங்களுடைய காலுடைய தடம், இது எல்லாம் இது உள்வாங்கிக்கும். இது உள்வாங்கிக்கின பிற்பாடு எப்போ மாற்றலாம்? ஒரு வாரம் சென்று மாற்றலாம், இல்லைன்னா ஒரு பத்து நாள் பதினோரு நாள் கழித்து இதை என்ன பண்ணணும், ஒரு கவர்லேயோ இல்லை பேப்பர்லேயோ மடித்து நம்ம கால் படாத இடத்துல போட்டுடலாம். ஏன்னா இது கைப்படாமல் கொட்டுங்க முடிஞ்ச அளவுக்கு. இது என்ன கெட்டதெல்லாம் உள்வாங்கியிருக்கிறதுனால இதை அப்படியே ஒரு பேப்பரில். இப்போ நீங்கள் கேட்கலாம், அம்மா எங்கள் வீட்டுக்கு வரமாட்டாங்க, அவங்க எங்கள் வீட்டு வெளியில் தான் இருக்கிறாங்க, ஆனால் அவங்க பார்க்குற மாதிரி நான் வாசலில் வைக்கலாமா? தாராளமாக வாசல்லையும் வைக்கலாம். இந்த கல்லுப்பை போட்டு அது மேலே ஒரு எலுமிச்சங்கனியை வச்சு நீங்கள் வைக்கும் பொழுது கண் திருஷ்டி அத்தனையும் முறிந்து போகும். எந்த ஏவல் பில்லி சூனியம் கெட்ட சக்தி எதுவுமே நம்ம வீட்டுக்குள்ளே வராமல் இது தடுத்து நிறுத்தும். இது உள்வாங்கிக்கும் எப்பவுமே. அதுக்காக தான் சொல்லுவாங்க அந்த காலத்திலேயே எலுமிச்சம்பழத்தையும் பச்சை மிளகாயும் கட்டி வச்சா ராத்திரி நேரத்தில் இந்த பேய் பிசாசு இதெல்லாம் சொல்கிறோம் இல்லைங்களா, அதெல்லாம் அந்த காலத்தில் நம்பப்பட்டதுனால தான் இதெல்லாம் செஞ்சாங்க. அந்த புளிப்பும் காரமும் அந்த இடத்துல இருந்தாலே அது அது அங்கேயே சாப்பிட்டு அப்படியே வெளியேறிடும்னு சொல்லுவாங்க. அப்போல்லாம் சொல்லுவாங்க குழந்தைங்களுக்கு ராத்திரிக்கு எதனா வெளியிலன்னா ராத்திரியில் அந்த உரு அடிச்சிடுச்சு, பேய் அடிச்சிடுச்சு, க இருள் அடிச்சிடுச்சின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் இல்லாமல் இதை வெளியிலையும் நீங்கள் வைக்கலாம் தாராளமாக. வாசப்படிக்கு வெளியிலையும் இதை நீங்கள் வச்சு அப்படியே கைப்படாமல் ஒரு பேப்பரில் மடித்து எடுத்துகிட்டு போய் கால்படா இடத்துல போட்டுடலாம். இல்லைனா உங்களுடைய டஸ்ட்பின்லேயே இதை மடித்து போட்டு கூட நீங்கள் தூக்கி போடலாம், தவறு கிடையாது. ஏன்னா இது திருஷ்டிக்காக நம்ம வீட்டில் நம்ம மேலே இருக்கிற அந்த கெட்டதை எடுக்கிறதுக்காக மட்டும்தான் இதை நம்ம பயன்படுத்துகிறோம். இதை நீங்கள் செய்கிறதுனால எந்த ஒரு தவறும் வந்துடாது. இதை நம்ம பயன் பயன்படுத்தி ஒரு தடவை நீங்கள் செஞ்சு பாருங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாமே நம்ம எனக்கு நடப்பதெல்லாம் நன்மையாகவே இருக்குதுன்னு சொல்லிட்டு அடிக்கடி நீங்கள் இதை செய்வீங்க. இப்போ நான் வாரம் வாரம் இதை மாதிரி திருஷ்டிக்காக பண்ணுறோங்க. ஏன்னா ரொம்ப ஒரு போட்டி பொறாமை நிறைந்த உலகமாக மாறிடுச்சு. யார் மேலே எப்படி பழி போடலாம், நம்ம தப்பிக்கணும், யாரை உதச்சி கீழே போட்டு அது மேலே ஏறி நிற்கலாம், நம்ம எப்படியாவது முன்னுக்கு வரணும் அப்படின்ற மாதிரி நாடு இப்போ வேறு வழியில் நம்மளுடைய அக்கம் பக்கம் இருக்கிறோம், நம்ம சொந்தக்காரங்களாம் போயிட்டுருக்குது. இதை மாதிரி செஞ்சு நல்லா இருக்கணும்னு கேட்டுக்கிட்டு இந்த பதிவு நான்.